அடுத்ததாக கொரோனா கால தமிழ் மன்றங்கள் வரமா சாபமா? கொரோனா காலம்னோடனே அப்படி ஒரு பயம் முதல்ல மனசுல வருது எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் தான் தமிழ் மன்றங்கள் வந்து நிறைய தொடங்குனாங்க. ஜூம் நிகழ்வுகள், வலையொலி நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்தது. அந்த காலங்கள்ல தோன்றிய அந்த தமிழ் மன்றங்கள் வரமா சாபமா என்று பேசுவதற்கு வரம் என்ற அணியில் அஸ்கரி பேகம் அவர்களும், சாபம் என்ற அணியில் கவிக்கடல் ஏகலைவன் ஐயா அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களை பேச அழைக்கிறேன். தற்பொழுது வரம் என்ற அணியில் பேசுவதற்கு அஸ்கரி பேகம் வாங்கம்மா, உங்களுடைய கருத்துக்களை தாங்க.
மியூட் எடுங்கம்மா. மியூட் எடுத்துட்டு பேசுங்கம்மா.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு அருமையான தலைப்பு. எதிரணி ஐயா இதைத்தான் தேர்வு செய்வாரு, நாம தொலைஞ்சோன்னு நினைச்சேன். சக்கரை வியாதிக்காரர் இனிப்பு வேணாம்னு சொல்ற மாதிரி எனக்கு இனிப்பு கொடுத்துட்டாரு பாருங்க. கொரோனா காலம் உயிர் பயம், வெளியில போக பயம், உள்ள ஒன்னா உட்கார பயம், ஒண்ணு சேர்ந்து பேச பயம், ஒரு தட்டுல உட்கார்ந்து சாப்பிட பயம், இப்படி எல்லாத்துக்கும் பயந்த நாம என்ன பண்றது? எந்நேரமும் சாப்பிடுறது தூங்குறதுன்னு இருந்த போது நம்மளை ஈர்த்தது இந்த சென் உலக சாதனை பட்டிமன்ற நிகழ்வு தான் முதல் அச்சாரம். இதுல பாத்தீங்கன்னா நீங்க தமிழுக்கு அருந்தொண்டு புரிந்தீர்கள்னு சொன்னோம் அப்படின்னாக்கா இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? ஆமா தானே. நீங்க நிறைய எத்தனை பட்டிமன்றங்கள் அப்பப்பா இந்த வாட்ஸ்அப் குழுப்புல இதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும், அதை பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க, இதை பேரண்ட்டுக்கு அனுப்பணும், உடனே டீச்சர் நீங்க ஏதாவது எங்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுங்க அப்படின்னும் போது உனக்கு பிடித்தது ஆப்பிளா, இல்லை எனக்கு பிடித்தது மாம்பழம், ஏன் அப்படி சின்ன சின்ன பட்டிமன்றம் கொடுக்கும் போது அதை பேரண்ட்டும் உதவி செஞ்சு எல்லாமே செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் வளர்ந்தது. மாணவன் பேசணும், தனியா பேச கத்துக்கிட்டான். இந்த போன நேத்து வரைக்கும் ஆஹ் தாத்தாக்கு ஹாய் சொல்லு, பை சொல்லு, உமா கொடு அதோட இருந்தது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அவன் தமிழ்ல பேசுறான், அதை ரெக்கார்ட் பண்ணி அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல போடுறாங்க. இப்படி அவங்களுடைய புலமை வெளிப்படுத்துன்னு சொன்னாக்கா அவர் மறுத்துருவாரா? அது மட்டும் இல்ல, எங்கள் வீட்டுல இருந்தவங்க எங்களுக்காக அமைதி காத்து கத்துக்குட்டியா இருந்த என்ன மன்னிக்கணும் இப்படி நான் சொல்லிக்கிறேன், அருமையா பேசினேன், எனது தமிழ் புலமை சூப்பரா வளர்ந்தது, இப்படி எல்லாம் நான் சொல்லிக்கலாம். எதனால? இந்த பட்டிமன்றங்களால. அவ்வளவு ஏன் இங்க கூடி இருக்கிற இத்தனை புலவர்கள், இத்தனை சான்றோர்கள், ஆன்றோர்கள், உங்களை எல்லாம் எப்படி எனக்கு தெரியும்? உங்களுடைய புலமை தானே, உங்களுடைய தமிழ் தானே. நாமளும் ஏன் இதுல போக கூடாது? நேத்து கூட அம்மாட்ட கேட்டேன், அம்மா எனக்கு வந்து பயமா இருக்கு, நான் வரல அப்படின்னு. அம்மா சொன்னாங்க, தைரியமா பேசுங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு. இந்த ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்ததுனால தானே இன்னைக்கு என்னால பேச முடியுது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மகாபாரதத்துல ஒண்ணுதான்.
ஏகலைவன் அவர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனுக்கு நிகரான வில்வித்தை தெரிஞ்சவர். அது போல ஐயான்னு சொன்னாக்கா தமிழ் கவிதை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது இல்ல அப்படின்னு அவர் மறுத்துருவாரா? அது அவர் சாபம்னு சொல்லிடுவாரா? இல்லையே, அது அவர் புலமைக்கூடிய சான்று இல்லையா? அம்மா தலைப்புலயே வரம்னு இருக்குது, தீர்ப்பு அப்படித்தான் வரும்னு தெரியும். இதை நீங்க மறுத்தீங்க அப்படின்னா நீங்க கோவிலுக்கு போய் சாமிகிட்ட வரம் கேட்க முடியாது, குழந்தைகிட்ட வரம் கேட்க முடியாது, அது ஏன் கணவர்கிட்ட கூட கேட்க முடியாது. அவளை ஏன் அவர் சொல்லம்பால கொடுப்பாரு, நிறைய கொடுப்பாரு, உங்களுக்கு குடைச்சல் கொடுப்பாரு. ஆனாலும் மயங்கிடாதீங்க. கேட்கும் வரம் வர நமக்கு வந்து வரம் தான், கேட்பதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஐயா சொல்லம்பால உங்களை தொலைப்பாரு, நீங்க மயந்துடாதீங்க. அது மட்டும் இல்ல, சிபி சக்கரவர்த்தி எப்படி நமக்கு வந்து அந்த புறாவுக்காக தன் உடலையே தானமா கொடுத்தாரு அப்படின்னு காப்பாற்றினாருன்னு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது இல்ல, அதை வந்து அவருக்குடைய சாபம்னா சொல்லுவோம் இல்லையா? அதன் மூலமா அவர் வந்து நம்ம தமிழை நம்ம வளர்க்கிறோம் குழந்தைங்க கிட்ட, இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி அவங்கள வந்து மடைமாற்றம் செய்யறோம், ஒருத்தரும் ஒருத்தர் அடிச்சுக்காம இருக்கிற மாதிரி செய்யறோம். இத்தனையும் செஞ்ச நாம இப்ப ஐயா பாருங்க, ஏகலைவனுக்கு தெரியும் தனக்கு மிஞ்சிதான் தனக்கு அப்புறம் தான் அர்ஜுனன்னு தெரியும். ஆனாலும் தன் குரு கேட்டதுக்காக தன் கையவே வெட்டி கொடுத்தாரு. அதே மாதிரிதான் ஐயா அவர்களும் தெரியும் அவருக்கு வரம் தான் ஜெயிக்கும்னு, இருந்தாலும் அக்கறை வேகத்துக்காக அதை வந்து மாத்தி சாபம்னு எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. என்னை வளர்த்து விட்ட இந்த சென் சென் அரங்கத்திற்கு மிக மிக நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி அம்மா.
மிகவும் அருமையாக கொரோனா கால தமிழ் மன்றங்கள் எதையெல்லாம் வளர்த்திருக்கின்றன என்று அவர்கள் பக்க வார்த்தை வந்து வச்சிருக்காங்க. வாழ்த்துக்களும் வணக்கங்களும் அம்மா. அடுத்ததாக சாபம் என்ற அணியில் பேசுவதற்கு கவிக்கடல் ஏகலைவன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
மியூட் மியூட் மியூட்ல இருக்கீங்க ஐயா. ஐயா மியூட்ல இருக்கீங்க.
குழுவின் நிறுவனத்தர் அம்மா அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக பேசிய அத்தனை பேருக்கும், எனக்கு முன் அடுத்து பேசிய சகோதரி அஸ்கரி பேகம் அவர்களுக்கும் இந்த இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களுக்கு முதலிலே ஒரு சான்றை விளக்கி விடுகிறேன். சகோதரி அடிக்கடி சொன்னார்கள், சொல்லம்பில் தொடுப்பார்கள் ஏகலைவனை பற்றி சொன்னார்கள். ஐயப்படாது அகத்துணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்குழல் என்று சொல்வார்கள். ஆகவே நீங்கள் நடுநிலை தவற மாட்டீர்கள். கொரோனா காலத்துல தமிழ் மன்றங்கள் வரவா சாபமா என்பதுதான் இங்கு. ஆனால் தமிழ் வளர்ந்ததா இல்லையா என்பதற்கு நான் வரவில்லை. தமிழை பேணி பாதுகாத்து போற்றி வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் எங்கே வரவு என்று சொல்லக்கூடிய பணத்தின் மீது போயிட்டதோ என்பதுதான் இங்கே பட்டிமன்றத்துடைய தலைப்பு.
தமிழ் வளருவதா அல்லது தமிழை பற்றி கொண்டீர்களா, நீங்கள் தமிழை ஏற்பீர்களா இல்லையா என்பது இல்லை. சகோதரி, அதை முதலில் உணர்ந்த வேண்டும். நீங்கள் வந்து தமிழை பாதுகாக்கிறீர்கள், போற்றுகிறீர்கள், பற்றி இருக்கிறீர்கள், பாடி நீங்களும் புலமை பெற்றிருக்கிறீர்கள் என்பது வேறு வழி. ஆனால் இங்கே சொல்லப்பட்டது புற்றீசல் போல வளர்ந்தது, அது எல்லாம் உணர வேண்டும். ஒரு உண்மையான நிகழ்வும் எனக்கும் நடந்தது. என் வீட்டிலே நாலு பேரும் கொரோனாவிலே நாங்கள் அடைந்து விட்டார்கள். நான் மட்டும்தான் இறைவன் என்னை பாதுகாத்து சேவை செய்தான். அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வு என்னவென்றால், பல குழுமங்கள் என்னிடத்திலே தொடர்பு கொண்டு நேற்று வரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கின்றோம், நீங்கள் எழுநூறு ரூபாய் அனுப்புங்கள், நீங்கள் ஐநூறு ரூபாய் அனுப்புங்கள், கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் கேட்ட குழுமங்கள் எல்லாம் நான் விட்டு வெளியே வந்து விட்டேன். ஒரு நூறு ரூபாய் கூட நான் யாருக்கும் அனுப்பவில்லை. ஆனால் எனக்கு எந்த குழுமம் என்னை ஏற்றுக்கொண்டதோ அந்த குழுமத்திலே இதுநாள் வரையில் நான் நீடிப்பதற்கு காரணம் என்னவென்றால், இந்த குழுமங்கள் எல்லாம் தங்களுடைய சொந்த வரவை பலனை எதிர்பார்த்து தொடங்கப்பட்டவைகள் தான் என்று நான் உறுதியாக கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், இன்னும் அவர்கள் என்ன நிலையை அடைவார்கள் என்றால், அதற்கும் என்னுடைய ஆசான் வள்ளுவன் அழகான ஒரு குறளை கொடுத்திருக்கின்றான். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிருந்து ஆவது போல கெடும். இன்று அவர்கள் தமிழ் அன்னையின் பெயரை சொல்லி யார் யாரெல்லாம் தன் சுயநலத்துக்காக இந்த குழுமத்தை துவங்கி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் தேடி அந்த செல்வம் எப்படி பொய் சொல்லி அதை புரட்டி கொண்டார்களோ திரட்டி கொண்டார்களோ அதே போன்று அவர்கள் காணும் கனவு விடிந்தவுடன் எப்படி கலைந்து விடுகிறது, அந்த சொத்துக்கள் அனைத்தும் கலைந்துவிடும் என்று உறுதியாக கூறி நடுவர் அவர்கள் தீர்ப்பை சரியாக வழங்குகிறீர்கள் என்று ஆணித்தரமாக உங்களிடத்தில் எடுத்து வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.
வாழ்த்துக்கள் ஐயா. தங்களுடைய வாதத்தை வாதங்கத்தை இந்த பட்டிமன்றம் மூலமாக வெளிப்படுத்தியமைக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும். இருதரப்பு வாதத்தையும் பார்த்ததுக்கு பிறகு எத்தனையோ தமிழ் மன்றங்கள் வளர்ந்திருக்கின்றன. வலையொலி நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறதே பாத்தீங்கன்னா, இப்ப கவிதாமாலாம் எனக்கு வந்து இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் தான் வந்து அப்படியே அறிமுகமாகி இப்ப நிறைய இப்ப மூணு வருஷமா நம்ம நல்லா வந்து இந்த இணைய வழியாட்டு நிறைய வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள், கவியரங்கங்கள். ஆஹ் இது வந்து ஐயா சொன்ன மாதிரி பணத்திற்காக சில நிகழ்வுகள் சில இடங்களில் நக நடந்து சில குழுக்கள் அந்த மாதிரி பணத்தை வந்து ஆதாயமாச்சு நடந்துகிட்டு தான் இருக்கு. இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனாலும் என்னுடைய அனுபவத்தையும் ஒண்ணு வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நிறைய அதிக அளவுல வந்து கல்லூரிகள்ல இணைய வழியில வந்து நிறைய த தமிழை வளர்ப்பதற்கு வந்து பேராசிரியர்கள் வந்து பாடுபட்டாங்க. பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்தரங்கங்களும் வந்து பணமே இல்லாமல் மாணவர்களை வந்து என்ன செய்யன்னு தெரியாம மாணவர்கள் அனைவரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் போது அந்த மாணவர்களையும் வந்து பேராசிரியர்களையும் சேர்த்துமே சொல்றேன், சமையல் பண்ணிட்டு என்ன செய்யன்னு தெரியாம அவன் உட்கார்ந்துருக்கும் போது அந்த பேர பேராசிரியராகட்டும், ஒரு கருத்தரங்கம் அப்படிங்கும் போதே கல்லூரியில கல்லூரியில நம்ம பணம் கட்டி தான் போய் சேரணும், அது தெரியும் நம்மளுக்கு. அந்த ஒரு கருத்தரங்கம், அதுக்கு அந்த ஒரு ஆய்வுக்கோவை வெளியிடும் போது நம்ம கண்டிப்பாக பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ அந்த நம்ம வந்து பங்கேற்பாளராக போகணும் கூட நம்மளோட ஆய்வு கட்டுரை கட்டுரை வந்து அந்த இடத்துல சப்மிட் பண்ணலைன்னா கூட, சமர்ப்பிக்கலைன்னா கூட நம்மளோட அஹ் பணத்தை வந்து அதுல வந்து நம்ம அன்னைக்கு நம்ம அந்த நிகழ்வுல பங்கு பெறதுக்கே ஒரு வந்து ஒரு தொகை வந்து நம்ம செலுத்த வேண்டியிருக்கும். ஆனா அந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து காலையில ஆஹ் ஏழு டு ஒன்பது, ஒன்பது டு பதினொன்னு, பதினொன்னு டு ஒண்ணு, ஒண்ணு டு மூணு, இந்த மாதிரி ஒரு நாளைக்கே ஒரு ஏழுல இருந்து ஒன்பது பட்டிமன்றங்கள். அப்புறம் நம்ம கவியரங்கள்லாம் பாத்தீங்கன்னா விடிய விடிய போச்சு. உலக சாதனை நிகழ்வுகள்லாம் நிறைய வந்து பணமே இல்லாத, ஐயா சொன்ன மாதிரி பணத்துக்காக உள்ள குழுக்கள் இருந்தன, பணத்துக்காக நிறைய சங்கங்கள் வளர்ந்தன. ஆனாலும் அஹ் நம் போன்ற அமைப்புகள் அது அது மட்டும் இல்லாமல் அஹ் நம்ம கல்லூரிகள்ல உள்ள பேராசிரியர்கள்லாம் கலந்து கூட அதெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க ஆயிரத்திற்கு மேல சான்றிதழ்கள் எங்களுக்கு இணைய வழியில அனுப்பி வச்சாங்க. கருத்தரங்கங்கள்ல வந்து நாங்க பங்கேற்று எந்த ஒரு தொகையுமே செலுத்தாமல் சான்றிதழ்கள் எங்கள் அறிவையும் நாங்க பெருக்கி கொண்டோம். சான்றிதழ்களும் நாங்க சொல்லுவோம். இப்ப போன வாரம் கூட ஒரு கல்லூரியில பேசும்போது அதுதான் சொன்னேன், இப்ப என்னோட சான்றிதழ் ஃபுல்லா நான் கொண்டு வரணும்னா ஒரு சூட்கேஸ் தான் எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு. ஆக நாம் வரம் என்று சில விஷயங்கள் இருந்தாலும், சாபம் என்று சில விஷயங்கள் இருந்தாலுமே மக்களுக்கு நன் அவங்களுடைய பொழுதை வந்து இனிமையாக கழிப்பதற்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் வந்து இந்த கொரோனா காலம் வந்து பயன்படுது. உயிர் சேதங்களும் நிறைய இருந்துச்சு, பணச்சேதமும் இருந்துச்சு, வரமாகவும் இருந்தது, சாபமாகவும் சாபமாகவும் இருந்தது. நிறைய தமிழ் மன்றங்கள் வளர்ந்தன, தமிழை வளர்த்தன. அதுல மாணவர்களுடைய தமிழை வந்து ஒன்றாம் வகுப்பிலிருந்தே வளர்த்தது என்று கூறி இந்த இது வந்து வரம்தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.